டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் அனிஹோலன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உயரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹாலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டி டோட்டலாக இது வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு அஞ்சு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க பவர் ஸ்டெரிங் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது வண்டி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்புள் வந்து அவ்வளவாக இருக்குது பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல வந்து அவ்வளவாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க எல்லாமே ஒரிஜினல் டயர் தான் இந்த நியூ ஹாலன் முப்பத்தாறு முப்பது ஐம்பது ஹெச்பி வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க நியூஹாலில் முப்பத்தாறு முப்பது ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்தோல் மன விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே